ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சுனாமி நகர் மீனவன். ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடலன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால தான் வீடியோ போடல. இனிமேல் வந்து தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நானும் தம்பி தான் கடற்கரைக்கு வந்தோம். சிங்கி இறால் கூறிட்டு இருக்காங்க. வாங்க, என்ன ரேட்டுக்கு போகணும்னு பார்ப்போம். வாங்க பார்ப்போம்.
500 ரூபாண்ணே, ரெண்டு பீஸு. 510ண்ணே. 1510 அண்ணே, 1510 அண்ணே, 1510, 1510 அண்ணே, 1510 அண்ணே, 1510, 1510, 1510 ரூபா, 1500 ரூபா இந்தாங்கண்ணே. கணேசன் ஐயா, கணேசன் தானே? இது யாருட? ஏய், இது யாரு? நல்லா இருக்கு டிஆர். டிஆர்.
நேற்று நல்லா சாப்பாடுல தனி இறால் சிங்கி இறால் நேற்று 5 இறால் அன்னைக்கு நாள் நேற்று உள்ளது.
அண்ணே கேளுங்கண்ணே, எவனே கூறணும் கேளுங்க. நீ டபுளா கேளுங்கண்ணே. அண்ணே கேளுங்கண்ணே, கேளுங்கண்ணே, கேளுங்கண்ணே. அண்ணே 3 2 5, 5 பீஸையும் கேளுங்கண்ணே. ஐயா இது யாரு? லேசா மண்ணடிக்க சொல்லுங்க ஐயா. மண்ணடிங்க ராஜா, லேசா மசங்கி போகும். நல்லா செழிப்படி.
இங்கே மிஸ்ரா ஐயா, அன்னைக்கு வந்ததே தான்.
1000மா? 500, 800, 1800, 890 அண்ணே, 1900, 1900, 1900, 1900, 1900 அண்ணே, 1900, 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 1900 ரூபாய் அண்ணே. 2000 ரூபாண்ணே, 5 பீஸ் 2000 ரூபாண்ணே. அண்ணே 5 பீஸ் 2000 ரூபாண்ணே. அண்ணே 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000, 2000 அண்ணே 2000 ரூபா. அண்ணே 2000 ரூபா, 5 பீஸ் 2000 ரூபா. அண்ணே 2000 ரூபா. அண்ணே 2000 அண்ணே 2000 அண்ணே 2000 அண்ணே 2000 அண்ணே 2000 அண்ணே 2000 அண்ணே 2000. 300 எடுத்துக்கோங்கண்ணே. யார் யா இது? அப்படி போட்டேன், ஒன்றும் சொல்லாதீங்க, விலை கம்மி தான். RS அப்படின்னா 2000. இது யாருடையா? அண்ணே இதை கேளுங்கண்ணே, 3 பீஸ் எவ்வளோ கூறணும் கேளுங்கண்ணே. டிஆர்னு சென்னை தனியாக போட்டிலோ?
நான் எனக்கு நினைச்சேன். இதுல சில கிடக்கு.
எடுக்கணும்.
எனக்கு ஒரு 10 பீஸ் வேணும்னு ரெண்டு பேரும் பகிர்ந்து எடுத்துருவோம். நிறைய இருக்கு.
எல்லாத்தையும்
எடுத்துருவோம், எடுத்துருவோம். கொண்டு போறதுக்கு தான் ஏத்தனை வேணும். எவ்வளோண்ணே? ஆ, நல்லா இருக்குல்ல டிஆர்? தெளிவு தானே? 2000 ரூபா. மூணு பீஸும் 2000 ரூபா. 2000, 2000, 2000, 2000, 2000, 2000. வாங்கிண்ணே, கையில் வாங்க. 2010ண்ணே. அண்ணே, 2010ண்ணே. அண்ணே, 2010ண்ணே. அண்ணே, 2010ண்ணே. 2100ண்ணே. அண்ணே, 2100ண்ணே. 2100ண்ணே. 2110. மூணு நாள் எடுத்துக்கோங்க ஐயா. இது யாருயா? 2000மா போட்டிருக்கேன், ஒன்றும் சொல்லாதீங்க. 2000. நல்ல பீஸ் தான். 10-ஐ குறைச்சாச்சு. 2100 தானே? 10-ஐ குறைச்சி போட்டிருக்கேன். நானும் 100-ஐ குறைச்சிட்டேன். 2100 போட்டிருக்கேன்.
உங்களுக்கு வராது.
தங்கு ஸ்லிப் ஆயிட்டு. அண்ணா, இதை கேளுங்கண்ணே. இது யாருடா?
பேச்சு தாத்தா.
அது யாருடா? அண்ணே, பேச்சியப்பா கேளுங்கண்ணே.
அவனுக்கு இந்த இதனால வராது.
ரெண்டு பீஸும் 1000மாண்ணே.
சாப்பிட்டு போட அவ்வளோ நாளா உங்களுக்கு.
அண்ணே, ரெண்டு பீஸும் 1000, 1000, 1000, 1000, 1000, 1500 ரூபா. 1600 ரூபா. 1610. அண்ணே, 1610. அண்ணே, ரெண்டு பீஸ் 1610. 1610, 1610, 1610. 20, 30, 40, 50, 60, 1660, 1660, 1680, 1700 எடுத்துக்கோங்க.
உங்க எடுத்து போடுங்க.
டிஆர் 700. ஒன்றும் வேண்டாம், இது நிதானமான விலை தான். இந்தாங்க, இந்தாங்க, இந்தாங்க.
இலக்கணம் வெள்ளை வெள்ளையா.
ஹலோ அண்ணே, சொல்லுங்கண்ணே. ஆ, பையனை கேட்டேன்.
யாருக்குள்ளது?
சொல்லியிருக்காரு, போகக்கூடாது.
அண்ணே, பிடிச்சி பாருங்கண்ணே.
1800.
ம், புரியுது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அஞ்சு பீஸ் சூப்பர் பீஸ் தான்.
800.
1800. 2600 ரூபா. 2600 ரூபா. 610 ரூபா. 2610 ரூபா. 2610 ரூபா. 2610 ரூபா. 2610 ரூபா. 2610 ரூபா. 2610 ரூபா.
ஆ? 2610 ரூபா. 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 அண்ணே, 3000 ரூபாண்ணே. டிஆர் இருந்தா டிஆர். 3000 ரூபாண்ணே. அண்ணே, 3000 ரூபா. 3000 ரூபா. அண்ணே, 3000 ரூபா. அஞ்சு பீஸு, அஞ்சு பீஸு 3000 ரூபா. அண்ணே, 3000 ரூபா. மீன்லாம் கொஞ்சம் சீக்கிரம் கொண்டு வரணும். கிழமை என்ன கிழமை? மீன் தெருவுக்காட்டில் தான் கொண்டு போகணும் நீங்கள். இந்த நண்டு இறாலையும் கூறிட்டு இருந்தேன். கேட்க கேட்க ஆள் இல்லை பாருங்க, ஒரு வியாபாரியுமே இல்லை.
ஈஸியாக கொடுத்துருக்காங்க.
எங்க? அங்கே வச்சிருந்தாங்களோ?
எவ்வளோண்ணே, எவ்வளோ?
3000 ரூபாண்ணே. 3000 ரூபா. அண்ணே, 3000 ரூபா. 3000 ரூபா. அண்ணே, 3000 ரூபா. யாரு?
ஹலோ, சொல்லு.
3000 ரூபா.
10.
மூணு நேரம்.
900 ரூபாய் கொடுங்க.
50ஆ போட்டு கொண்டு சொல்லாச்சு. ஆர்எஸ்எஃப்னு 2950. போங்க, வாங்கிக்கலாம். மூணுக்கு ஒரு 20 ரூபா கையில் கொடுத்துருங்க. கேளுங்கண்ணே. 13 பீஸு, 13 பீஸு, 13 பீஸு. 3, 6, 9, 3, 6, 9, 10, 11. பால்ண்ணே, வாங்கண்ணே, அது இதையும் கூறுங்கண்ணே, ஓடியாங்கண்ணே. நேட்டாயிட்டு வரேன், வரல வர. சிங்கி ஒன்றும் இல்லையா? என்ன செஞ்சியா? அண்ணே, கேளுங்கண்ணே, எவ்வளோண்ணே கூறணும்? 4000, நாலா, இல்லை, நல்லா இருக்கானே. கம்ப்யூட்டர். 4000, 4000, 4000, 4000, 4000. 3, 6, 9, 10, 11. 4000, 4000, 4000, 4000, 4000, 4000, 4000, 4000. 4000, 4000, 4000, 4000, 4000, 4000. அண்ணே, 6000 ரூபாண்ணே. அண்ணே, 6000 ரூபாண்ணே. அண்ணே, அவ்வளோ 6000 ரூபாண்ணே. 6600 ரூபாண்ணே. 6600 ரூபாண்ணே. ஆறாயிரத்தி, மண்ணு இல்லை, கொஞ்சம் தோண்டி இல்லை, தோண்டி இல்லை. 6600 ரூபாண்ணே. 6690 ரூபாண்ணே. 740 ரூபாண்ணே.
6800 ரூபாண்ணே. 6890 ரூபாண்ணே. 6890 ரூபாய். நல்ல சிங்கி 6890 ரூபாய். 6890, 900 ரூபா அண்ணே. 6900 ரூபா. அடிச்சு அடிச்சு மாட்டுக்கு. 6900 ரூபா போதும், ரொம்ப அடிக்காத, மூச்சு முட்டிடும். 6900 ரூபா அண்ணே. 6900. அண்ணே, அது கூறுங்க. ரிங்சன், ஒரு ஆளும் கேட்க மாட்டேங்குது.
இல்லை, உங்களுக்கு எது வேணும்?
7000 ரூபாண்ணே. 7000 ரூபா.
எது வேணும் உங்களுக்கு?
7000 ரூபா. 7010, 20, 30, 40, 50, 60, 7060 ரூபா. 3, 6, 9, 9, 9, 13, 7060 ரூபா.
யார் இருக்கா ஆளு கூறதுக்கு? ஒரு ஆளு விலையை தான் கொடுக்கணும்.
நானா 7060ஆ?
பார்த்துருப்பீங்க சிங்கி இறால் என்னென்ன ரேட்டுக்கு போகுதுன்னு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சிங்கி இறால் தான் ரொம்ப அதிகமாக வந்துருந்துச்சு. விலைகளையும் பார்த்துருப்பீங்க என்னென்ன ரேட்டுக்கு போகுதுன்னு. இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து வீடியோ பார்க்கணும்னா நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.